இன்றைக்கி சிம்பிளாக ஒரு சட்னி ரெசிபி பார்த்துடலாம். கொத்தமல்லி சட்னி idli dosa ரெண்டுக்குமே ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். அதுக்கு ஒரு கடாய் வச்சுக்கோங்க. அதில் 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. ஒரு டீஸ்பூன் வந்து கடலைப்பருப்பு, ஒரு டீஸ்பூன் வந்து உளுந்தம்பருப்பு போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகா இந்த மாதிரி உடச்சி உடச்சி சேர்த்துக்கோங்க. முழுசாக போட்டிங்கன்னா வெடிச்சிரும் ஒரு சில நேரம். நெக்ஸ்ட்டு ஒரு 20 சின்ன வெங்காயம் போட்டுக்கோங்க. பெரிய வெங்காயமும் சேர்த்துக்கலாம், சின்ன வெங்காயம் போட்டால் டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஒரு 10 பூண்டு சேர்த்துக்கோங்க. ஒரு துண்டு இஞ்சி போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. கொத்தமல்லி வந்து கீழே இருக்கிற தண்டு எடுக்காமல் மேலே இருக்கிற அந்த இலைகளை மட்டும் ஒரு கைப்பிடி எடுத்துக்கோங்க. ஒரு கைப்பிடி போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. ரொம்ப நேரம்லாம் வதக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு 3 டீஸ்பூன் வந்து தேங்காய் துருவல் வந்து சேர்த்துக்கோங்க. தேங்காய் போட்ட உடனே நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு சின்ன துண்டு புளி ஒன்று சேர்த்துக்கோங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் போட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. இப்போ நம்ம இந்த சட்னியை தாளிச்சிடலாம். அதுக்கு ஒரு டீஸ்பூன் வந்து நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. கடுகு உளுந்து போட்டு காரத்துக்கு தகுந்த மாதிரி வரமிளகா சேர்த்துக்கோங்க. இப்போ நான் 4 வரமிளகா இந்த மாதிரி கிள்ளிட்டு சேர்த்துருக்கிறேன். அது நல்லா தாளித்ததுக்கப்புறம் நம்ம சர்வ் பண்ணிடலாம்.